உலக சர்வதேச தண்ணீர் நாளில் இன்றைக்கி பெருங்குடி எக்கோ பார்க்கில் இருக்கோம். இன்றைக்கு நம்மகிட்ட அந்த நீரியல் நிபுணர், அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். நிறைய விழிப்புணர்வுகள் மேடைகள்லையும் அரசாங்கம் சார்ந்தும், அதே போல் பத்திரிகைகள் ஊடகங்கள் மூலியமாகவும் பத்திரிகைகள் மூலியமாகவும் இன்றைக்கி நீரோட அவசியம், காலநிலை மாற்றத்தோட பிரச்சனை, அதுக்கான தீர்வுகளை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டே வர்றாரு இந்த ஜனகராஜ் ஐயா. அவர் இன்றைக்கு வாட்டர் டே இன்னைக்கு அவருடைய வார்த்தைகள்.
EXNORA INTERNATIONAL அப்படிங்கிற அந்த ஆர்கனைசேஷன் வந்து தன்னார்வ தொண்டு நிறுவனம் பல காலமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இப்போது இன்றைக்கு நடந்த இந்த ஒரு நிகழ்வு, உலக தண்ணீர் தினம் அப்படிங்கிற இந்த நாளில் வந்து ஒரு விழிப்புணர்வு நடத்துறதுக்காக வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் கேர்ள்ஸை ஒரு 100 பேர் 120 பேர் வந்து கூட்டிட்டு வந்து ஒரு தாழம்பூர் ஏரி, சிறுசேரி அப்படியே ஒரு 4-5 ஏரிகளை காமிச்சிட்டு இந்த பெருங்குடி எக்கோ பார்க் அப்படின்ட்டு அங்கே வந்திருக்கிறோம். இப்போ இந்த ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வந்து எவ்வளோ முக்கியம்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த காலம் மாறுகின்ற இந்த நாட்களில் சூழ்நிலைகள் வந்து மாறிட்டுருக்கு. இந்த சமுதாய சூழ்நிலை மட்டுமல்ல, எக்கோசிஸ்டம்ஸ் இந்த சூழலியல் மாறிக்கிட்டே இருக்குது. அது சுற்றுப்புற சூழல் மட்டும் இல்லை, சூழலியல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வேகமாக மாறிக்கிட்டு இருக்கு. பல இன்னல்களுக்கு, பல பிரச்சனைகளுக்கு, பல இடர்பாடுகளோட நம்ம இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம பேசுறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து வளர்ச்சி, க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட், வளர்ச்சியை பற்றி மட்டும் நம்ம பேசுகிறோம். ஆனால் அந்த வளர்ச்சி வந்து எந்த அளவுக்கு நீடித்த வளர்ச்சியாக இருக்க முடியும்? யூஎன் ஆர்கனைசேஷன் சொல்கிற மாதிரி சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத பற்றி நம்ம மறந்துட்டு டெவலப்மெண்ட்டை மட்டும் இப்போ பேசுகிறோம். ஆனால் இந்த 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 மாதிரி ஒரு விழிப்புணர்வு முகாம் வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன கொடுக்குதுன்னா, எந்த அளவுக்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தை வந்து முக்கியம். அந்த வார்த்தையோடு நிறுத்திக்காம அது செயலில் எப்படி ஈடுபடுத்துறது, செயலாக்குறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு சொல்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு முகாம்கள் ரொம்ப ரொம்ப உபயோகமாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், தண்ணீர் இல்லாமல் நம்ம வந்து உயிர் வாழ முடியாது. தண்ணீர் இல்லாமல் மனித இனம் மட்டுமல்ல, எந்த உயிருமே நம்ம வாழ முடியாது. நீரின்றி அமையாத உலகுன்னு சும்மா ஒரு வார்த்தைக்கு பேரை சொல்லிட்டு அதை மறந்துடுறோம் நம்ம. எல்லா நிறைய பேர் நிறைய ப்ரெசன்டேஷன்ஸில் நீரின்றி அமையாத உலகம்னு முதல்ல சொல்லுவாங்க. ஆனால் அதோட சரி, அப்புறம் நீரின்றி அமையாத உலகங்கிறது ஏன்னு தெரியாது. இன்னைக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து பயோடைவர்சிட்டி, இன்டர்நேஷ்னல் பயோடைவர்சிட்டி கான்ஃபரன்ஸ் நடத்துகிறாங்க. ஏன்னா அந்த பல்லுயிர் பெருக்கம் மிகப்பெரிய கிரைசிஸில் இருக்குது. அந்த பல்லுயிர் பெருக்கம் கிரைசிஸில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து தண்ணீர் இல்லாமை தான். ஸோ அந்த தண்ணீர் இல்லை என்றால் மனிதனுக்கு மட்டும் இல்லை, எந்த உயிருமே வாழ முடியாது. அந்த பல்லுயிர் பெருக்கம் இல்லை என்றால் நமக்கு வந்து வாட்டர் செக்யூரிட்டி மட்டும் இல்லை, ஃபுட் செக்யூரிட்டி ப்ராப்ளம் வரும். Food security, water security, ecological security, environmental security எல்லாமே எல்லாமே ஒன்று ஒரு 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 மோசமான நிலைமையில போய்கிட்டு இருக்கு. நம்ம இன்று இந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி ஏரிகள் பராமரிப்பு, வாட்டர் பாடிஸ் எவ்வளோ முக்கியம். அந்த வாட்டர் பாடி வந்து ஒரு எக்கலாஜிக்கல் யூனிட். அது வந்து மனிதனுக்கு தண்ணீர் கொடுக்குற வாட்டர் பாடி மட்டும் இல்லை, பல்லுயிர் பெருக்கத்துக்கு அது ரொம்ப ரொம்ப முக்கியம். பல்லுயிர் பெருக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட் இஷ்யூ. நிறைய பேருக்கு இது புரிய மாட்டேங்குது. அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி இருக்க இந்த வெட்லேண்ட் எல்லாம் நம்ம சொல்கிறோம். இந்த வெட்லேண்ட் அப்படிங்கிறது ஈர நிலங்கள், வாட்டர் பாடி எல்லாமே வந்து ஒரு கார்பன் சிங்க் வேறு. எவ்வளோ எமிஷன் நம்ம வெளியில் விடுறோம், அந்த எமிஷன் எல்லாம் அப்சர்வ் பண்ணுறது இந்த மரங்கள், இந்த வாட்டர் பாடிஸு, அப்புறம் வந்து நம்ம ஈர நிலங்கள், இதுகளை பாதுகாக்க வேண்டும். இதை பற்றின ஒரு விழிப்புணர்வு இனி வரும் கால சந்ததியினருக்கு, குறிப்பாக பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு தெரிய வேண்டும். தெரியவில்லை என்றால் வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்கும். இன்னைக்கு தண்ணி கிடைக்கலங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரே ஒரு சின்ன உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன். நிலத்தடி நீர் வந்து நமக்கு எவ்வளோ மோசமான நிலைமையில இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? நிலத்தடி நீர் வந்து இன்னைக்கு உலக அளவில் அதிகமான நிலத்தடி நீரை உறிஞ்சுகிற நாடு இந்தியா. அமெரிக்காவும் இந்தியாவும் சேர்ந்து எவ்வளோ நிலத்தடி நீரை உறிஞ்சுதோ அதை விட அதிகமாக இந்தியா உறிஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கு வந்து 70% விவசாயம் நிலத்தடி நீர் நம்பியிருக்கு, 80% குடிநீர் நிலத்தடி நீர் நம்பியிருக்கு, கிட்டத்தட்ட 95% தொழிற்சாலைகளுக்கு தேவையான தண்ணீர் நிலத்தடி நீர் நம்பியிருக்கு. ஆனால் நிலத்தடி நீர் கீழே போய்கிட்டே இருக்கு. There is a growing mismatch between extraction and recharge. எவ்வளோ தண்ணி உள்ளே போகுதோ அதை விட பல மடங்கு மேலே தண்ணி நம்ம இழுத்துக்கிட்டே இருக்கிறோம். இந்த மாதிரி ஒரு தண்ணி நம்ம வந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால, தண்ணி கீழே போகாததுனால நிலத்தடி நீர் கீழே போய்கிட்டே இருக்கு. Not only we are over exploiting, we are going to reach the stage of depletion. டிப்ளீஷனாக தண்ணி இல்லாத ஒரு நிலைமை. அந்த நிலைமை வரும்பொழுது நம்மளுடைய நிலைமை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வளர்ச்சி உபயோகப்படாது, அந்த வளர்ச்சி நிற்காது. இந்த இன்னைக்கு பேசுகிற அந்த வளர்ச்சி வந்து அந்த எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டு எக்கானமியே கொலாப்ஸ் ஆகிடும். ஏன்னா நம்ம இந்த எக்கானமிக்கு வேண்டிய தண்ணீர் கிடைக்கல, என்ன பண்ண போகிறோம்? ஸோ நிலத்தடி நீரும் கிடைக்கல, சர்ஃபேஸ் வாட்டரும் பொல்யூட் ஆயிருக்கு, என்ன பண்ண போகிறோம்? ஸோ இதுதான் ஒரு சூழலியல் பிரச்சனை, தண்ணீர் பிரச்சனை. ஒரு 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 சம்பிரதாயத்துக்காக உலக தண்ணீர் தினம் அப்சர்வ் பண்ணுறதை விட்டுட்டு அந்த உலக தண்ணீர் தினம் அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வு முகாமாக நடத்துறது இந்த எக்ஸ்னோரா இன்டர்நேஷனல் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.